சூரியன் இப்போ தான் எட்டி பார்க்குறாங்க லைட்டாக.
Hi friends, I'm Nithee. Welcome back to our channel Vlogs of Nithee. So இன்றைக்கி தேர்ஸ்டே. ஸோ தேர்ஸ்டே மார்னிங் இந்த வீடியோ ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ இன்றைக்குமே ரொட்டீன் வந்து 6 o'clockலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஒரு 3 டேஸாக இந்த மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். நேற்று நைட் எங்கள் பாப்பா சுத்தமாக தூங்கவே இல்லை. 2 o'clockலேருந்து அப்படியே ஒரே கிராங்கியாக அழுதுகிட்டே இருந்தாங்க. அவங்களும் எங்கள் கூட எழுதிட்டு என்னுடைய 6 o'clock ரொட்டீனை ஃபாலோ பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ மார்னிங் வந்து இந்த நியூ ஃப்ரெண்டு வந்து எங்கள் வீட்டுக்கு வந்திருந்தாங்க. அழகாக இருந்தது பார்க்க. அழகாக வந்து அந்த மூக்கை வச்சு கதவை தட்டிக்கிட்டு இருந்தது, திறக்கலை அப்படின்னு சொல்லிட்டு.
நைட்டே கிச்சனில் ஓரளவு க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். ஜஸ்ட் அதை துடைக்க மட்டும்தான் செய்யணும். அப்புறம் நேற்று நைட்டு வந்து மாவு ஆட்டி வச்சுருந்தேன். அது புளிச்சிருச்சான்னு தெரியலை, இல்லை அப்படியே தான் இருக்கிற மாதிரி தெரியுது. சரி, கொஞ்சம் நேரம் சென்று பார்க்கலாம். எனக்கு மாவு ஆட்டினாலே இதான் பிரச்சனை. அடுத்த நாள் எனக்கு அப்படியே பயமாக இருக்கும். வீட்டுக்குள்ளே வர மாட்டாங்களா? வீட்டுக்குள்ளே வந்தாலே அழுக வருது. இங்கேயே வெளியவே சுற்றிட்டு இருக்கணுமா இந்த அம்மாவுக்கு? இங்கேருந்து என்ன பண்ண போகிறீங்க? ஸோ இந்த பெட்டு தான் எங்களுக்கு வந்து ட்ரை மேட்டு. ஸோ இதில் தான் நாங்கள் பாத்திரம் கழுவி எல்லாத்தையும் காய போட்டுட்ருப்போம்.
நல்ல வேளை நேற்று கொஞ்சமாவது ப்ரீ க்ளீனிங் பண்ணி வச்சுட்டு போனேன் கிச்சன் கொஞ்சம் வீட்டெல்லாம். இல்லை அப்படின்னா காலையில் எந்திரிச்சு ஒரு வேலையும் பண்ண விட்டுருக்க மாட்டா. இப்போ பாருங்க.
காலையிலே ஒரு சம்பவம் பண்ணியாச்சு. எப்பயுமே எனக்கு பால் தான் பொங்கும், இன்றைக்கி மாறா டீ பொங்கி ஊற்றிருச்சு. மோர் குழம்புக்கு சில ஐட்டம்ஸ்லாம் நம்ம ஊற வைப்போம். அது என்னென்ன அப்படின்னா, ஒரு ஸ்பூன் பச்சரிசி, ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு. நீங்கள் எப்போ பண்ணுறீங்களோ அதுக்கு முன்னாடி ஒரு 2 ஹவர்ஸ்க்கு முன்னாடி ஊற வச்சாலே போதும், அது நல்லா ஊறிடும்.
கூட விஜயோட பையனும் ஒண்ணு சேர்ந்து என்ன மாதிரியான பதிலடியை கொடுக்குறாங்கன்றதான் படத்தோட கதை. படத்தோட பாசிட்டிவ்ஸை கடைசியா பார்ப்போம். முதல்ல படத்தோட நெகட்டிவ்ஸ். படத்தோட நெகட்டிவ்ஸ்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல இந்த படத்தோட கதை.
மோர் குழம்புக்கு ஒரு பேஸ்ட் அரைப்போம் இல்லையா, அதில் என்னென்ன போடுவோம் அப்படின்னா, ஒரு துண்டு இஞ்சி, அதை குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் தேங்காய், அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் போடுங்க. என்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லை, ஸோ அதனால் நான் பெரிய வெங்காயத்தை ஹாஃப் வெங்காயம் மட்டும் கட் பண்ணி போட்டிருந்தேன். உங்களுக்கு காரம் நிறையா வேணும் அப்படின்னா ஒரு 4 பச்சை மிளகா போடலாம். இல்லை அப்படின்னா 3 இல்லை 2 பச்சை மிளகா உங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல போட்டுக்கோங்க. அப்புறம் ஒரு ஸ்பூன் சீரகம், அப்புறம் நம்ம காலையில் ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பருப்பு அரிசி எல்லாமே போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். ஸோ பேஸ்ட் அரைக்கிறதுக்கு முன்னாடி அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. ரொம்ப நேரம் இந்த மாவு வெளியே வச்சு பார்த்தேன், லைட்டாக தான் பொங்கி வந்திருக்கு. இதுலேயே தோசை சுட்டு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு தோசை ஊற்ற ஆரம்பிச்சாச்சு. ஸோ இன்றைக்கி மோர் குழம்புனால சாதம் கொஞ்சம் நல்லா குலைவாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு எப்போயும் ஊற்றுற தண்ணியோட ஒரு டம்ளர் எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றிட்டேன். அப்புறமா மோர் குழம்புக்கு தேவைப்படுற வெண்டைக்காவும் தென் பொரியலுக்கு தேவைப்படுற வெண்டைக்காவையும் நறுக்கி வச்சுக்கிட்டேன் செப்பரேட்டாக.
லஞ்சுக்கு சாதம் ரெடி ஆயிடுச்சு.
எங்கள் வெண்பா என்னன்னே தெரில, இன்றைக்கி எக்ஸ்ட்ரீம் கிராங்கியாக இருக்காங்க. ஒரே அழுக. காலையில் நைட்டு 2 o'clock ஆரம்பித்த அழுக ஸ்டில் கண்டினியூ ஆகிக்கிட்டே இருந்தது. ஒரு 7:30க்கெலாம் அவங்களா படுத்து தூங்கிட்டாங்க, சாப்பிடவே இல்லை. சரி ஓகே சாப்பிடலைன்னா பரவாயில்ல தூங்குங்க பேசாம அப்படின்னு சொல்லிட்டு தூங்க போட்டாச்சு. ஸோ அதுக்கப்புறம் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு எங்கள் ஹஸ்பண்டுமே ஆஃபீஸ் போயாச்சு. பிரேக்ஃபாஸ்ட் வந்து சிம்பிளாக தோசைவும் தேங்காய் சட்னி தான் பண்ணியிருந்தேன். ஸோ இப்போ வந்து மதியம் லஞ்சுக்கு ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கு 11 o'clock வந்து ஆஃபீஸ் ஷிஃப்ட் ஆரம்பிக்கும். ஸோ அதுக்கு முன்னாடி லஞ்ச் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி இன்றைக்கி கொஞ்சம் லேட்டு. நேற்று முந்தா நேற்றுலாம் ஆன் டைம் 9 o'clockக்குள்ளே எல்லாமே ஃபினிஷ் பண்ணிவிட்டு போய் உட்காந்தாச்சு. ஸோ இன்றைக்கி இப்போ தான் 9 o'clock ஆகுது. இனிமேல் தான் நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஆல்ரெடி மோர் குழம்புக்கு தேவையான பேஸ்டெல்லாம் அரைச்சி வச்சுட்டேன். அது என்னென்ன ஆட் பண்ணணும் அப்படிங்கிறத உங்களுக்கு கவர் பண்ணியிருக்கேன், வீடியோ ஷூட் பண்ணியிருக்கேன், அதை ஆட் பண்ணுறேன். ப்ளஸ் அது எப்படி செய்யணும் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம், ஓகேங்களா? காய் எதுவுமே இல்லை, வெஜிடபிள் சுத்தமாக எதுவுமே இல்லை. ஸோ லெஃப்ட் ஓவர் வச்சு சமைச்சிட்ருக்கேன். வெண்டைக்காய் மட்டும்தான் இருந்துச்சு. ஸோ வெண்டைக்காய் போட்டு moor kulambi வச்சுட்டு இன்னும் கொஞ்சம் வெண்டைக்காய் எடுத்து ஃப்ரை பண்ணிடலான்னு சொல்லிட்டு ஃப்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ லெஃப்ட் ஓவர் வச்சு தான் இன்றைக்கி சாப்பாட்டே இருக்க போது. ஃப்ரிட்ஜை வந்து க்ளீன் பண்ணியாச்சு. போன வாரம் இவங்க சந்தைக்கு போகலை. ஸோ எதுவுமே இந்த பேஸ்ட்டில் வந்து நான் மஞ்சள் பொடி ஆட் பண்ண மறந்துட்டேன். இப்போது லைட்டாக மஞ்சள் பொடி போட்டு ஒரு சுற்று சுற்றிடலாம். எண்ணெய் ஊற்றிட்டு இந்த வெண்டைக்காய் வந்து நம்ம வதக்கிக்கலாம். கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ நம்ம இதை வதக்கிட்டு இதில் வந்து அந்த பேஸ்ட்டை ஆட் பண்ணி நம்ம குழம்பு வச்சிடலாம். இந்த வெண்டைக்காய் இப்போ நல்லா வதங்கிருச்சு. ஸோ நம்ம அரைச்சி வச்சிருந்த பேஸ்ட்டை வந்து நான் அதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ அந்த பேஸ்ட்டை போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி டைல்யூட் பண்ணிக்கிட்டேன். லைட்டாக பிடிக்கிற மாதிரி இருந்துச்சா, ஸோ தண்ணி ஊற்றி டைல்யூட் பண்ணிக்கிட்டேன். இப்போ நான் இதே மிக்சி ஜாரில் தயிரை ஊற்றி அடிச்சுக்க போகிறேன். ஸோ அப்போ தான் கொஞ்சம் க்ரீமாக வரும். அப்படியே தயிரை போட்டு அப்படின்னா ஒரு மாதிரி திரி திரியாக வரும் இல்லையா? ஸோ அதனால் மிக்சியில் போட்டு அடிச்சுக்க போகிறேன். நல்லா தண்ணி ஊற்றி, நிறைய தண்ணி ஊற்றல, கொஞ்சமாக தண்ணி ஊற்றி டைல்யூட் பண்ணி அரைச்சிட்டேன். ஸோ இப்போ அதை வந்து எடுத்து ஊற்றிட்டு நம்ம என்ன பண்ணிடலாம் அப்படின்னா நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். அதை ஊற்றிட்டு கொஞ்சம் ஒரு 2 to 3 minutes இருக்கட்டும். லைட்டாக ஒரு கொதி வந்தோடனே நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஸோ உங்களுக்கு தேவையான உப்பு வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க.
எனக்கு பர்ஃபெக்ட் ரெசிபிலாம் தெரியாது, அவ்வளோ பெரிய குக்லாம் நான் இல்லை. ஆல்ரெடி இது செகண்ட் டைம் வந்து நான் பண்ணுறேன் இந்த moor kulambu. ஆல்ரெடி 1 இயர் இருக்கும் பாப்பாலாம் பிறக்கிறதுக்கு முன்னாடி பண்ணேன். ஸோ அதுக்கப்புறம் இப்போ தான் பண்ணுறேன். பட் இப்படி தான் பண்ணியிருந்தேன். அன்றைக்கி சூப்பராக இருந்தது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சதை இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஏதாவது மிஸ்டேக் இருந்தாலும் நீங்கள் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஓகே.
ஸோ சைடில் வந்து வெண்டைக்காய் பொரியலும் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ ஆல்மோஸ்ட் ஃபினிஷ் ஆயிடுச்சு. ஸோ இதில் வந்து வெண்டைக்காயில் வந்து என்னென்ன ஆட் பண்ணியிருக்கேன்னா சாம்பார் தூள், மிளகாத்தூள், உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் வெண்டைக்காய் பொரியலில் வந்து இல்லை வெண்டைக்காய் பொரியல் இல்லை, ஏதாவது ஒரு பொரியலில் வந்து சாம்பார் தூள் ஆட் பண்ணி பாருங்கள். அதோட டேஸ்ட் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ ஒரு டைம் ஆட் பண்ணி நான் சாப்பிட்டு பார்த்தேன், சூப்பராக இருந்துச்சு. அதுலேருந்து வெண்டைக்காயில் மட்டும் சாம்பார் தூள் வந்து ஆட் பண்ணிடுவேன். உருளைக்கிழங்குல ஆட் பண்ணாலும் சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ இதில் லைட்டாக கொதி வந்துருச்சு. இப்போ நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு தாளித்து மட்டும் நான் ஊற்றிடுறேன். ஸோ இதில் வந்து கடுகு, உளுந்து, கொஞ்சமாக சீரகம், வரமிளகா, அப்புறம் வந்து கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள். அப்புறம் வந்து எக்ஸ்ட்ராவாக நானாக ஆட் பண்ணிக்கிறது வெங்காயம் ஆட் பண்ணிட்டு சூப்பராக இருக்கும். அந்த மோர் குழம்புல வந்து வெங்காயத்தை வந்து கடித்து சாப்பிடும்போது இது ரொம்பவும் வெந்திருக்காது. ஜஸ்ட் இதை வதக்கிட்டு அப்படியே அந்த மோர் குழம்புல சேர்த்தோம் அப்படின்னா அந்த மோர் குழம்போட இந்த க்ரன்ச்சியாக இருக்கிற வெங்காயத்தோடு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். நம்ம தாளிச்சதை அப்படியே இந்த மோர் குழம்புல போட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டு இதை மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த தாளிப்போட வாசம் அப்படியே இருக்கும். நம்ம சாப்பிடும்போது அந்த வாசத்தோடு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அழகாக வெண்டைக்காவும் சூப்பராக ஃப்ரை ஆயிடுச்சு. அவ்வளோதான். தாளிக்கும் போது கருவேப்பிலை போட மறந்துட்டேன். ஸோ இப்போ போட்டு மூடி வச்சிடலாம். அதோட எசன்ஸ் அது இறங்கிட்டுருக்கும். மற்றவங்களுக்கு தோசை சுடும்போது அழகாக வரும் தோசை. எனக்கு சுட்டுக்கும் போது இப்படி தான் வரும், பிஞ்சு பிஞ்சு. என்ன பண்ணுறது, சாப்பிட்டு தானே ஆகணும். ஆனால் நான் வீடியோவில் பார்த்துருக்கேன், அவங்களுக்கு தோசை சுடும்போது மட்டும் சூப்பராக இருக்கும்னு சொல்லுவாங்க, மற்றவங்களுக்கு சுடும்போது மட்டும் பிஞ்சு பிஞ்சு வரும்னு சொல்லுவாங்க. இது என்ன லாஜிக்னே புரியலை. எனக்கு மட்டும் எப்போவுமே எல்லாமே தலைகீழாக தான் நடக்கும். ஸோ என்னுடைய டிஃபன் வந்து ரெடி ஆயிடுச்சு.
என் ஹஸ்பண்ட் வந்து தேங்காய் சட்னி அடிச்சுக்கவே முடியாது, சூப்பராக பண்ணுவாங்க. அவங்க தான் இன்றைக்கி தேங்காய் சட்னி பண்ணியிருக்காங்க. ஸோ 9 மணிக்கு லஞ்சு செய்ய ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ 9:45 கரெக்டாக ஆயிருக்கு. ஸோ 3/4 மணி நேரத்தில் ரைஸ் வச்சுட்டேன். வெண்டைக்காய் moor kulambi, வெண்டைக்காய் பொரியல் எல்லாமே பண்ணிவிட்டு எனக்கு பிரேக்ஃபாஸ்ட்டும் ரெடி பண்ணிவிட்டு, ஸோ எனக்கு இன்னும் 11 ஓ கிளாக்காக 1.25 மணி நேரம் இருக்குது. ஸோ ஒரு ஹாஃப் அன் ஹவர் நல்லா மூவி பார்த்துட்டு, இல்லைன்னா வெப் சீரிஸ் பார்த்துட்டு இந்த தோசையை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு போய் குளிச்சுட்டு ரெடி ஆகணும். இனிமேல் என் வெண்பா எந்திரிச்சு வந்து அழுதாலுமே சரி வா பார்த்துக்கலாம், ஒரு கை பார்த்துடலான் மாதிரி அவன் முன்னாடி போய் நிற்க போகிறேன். ஸோ இனிமேல் எந்த ஒரு ஒர்க்கும் இல்லை, எல்லாமே வைண்ட் அப் பண்ணிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு போய் இந்த தோசாவை வயிற்றுக்குள்ளே போகலாம், ரொம்ப பசிக்குது. தெரியல, எனக்கு டவுட்டாகவே இருக்குது, நான் எடுக்கிறதா விலாகா இல்லை இப்படி தான் விலாக் எடுப்பாங்களா இல்லை வேறு மாதிரி எடுப்பாங்களான்னு தெரியல. ஸோ எல்லா கிளிப்பையும் அரேஞ்ச் பண்ணி ஒரு கலவையாக பார்க்கும்போது தான் தெரியும் வீடியோ எப்படி வந்திருக்குன்னு தெரியலை. கண்டிப்பாக இன்றைக்கி போட்டுருவேன் இந்த விலாகை வந்து நான் டெலீட்டே பண்ண மாட்டேன், கண்டிப்பாக போட்டே ஆவேன்.
என் பொண்ணுக்குட்டி வந்து எழுந்தாச்சு, இப்போ தான் எழுந்தாங்க. சாலிடாக ஒரு 2.5 ஹவர்ஸ் வந்து தூங்கியிருக்காங்க. ஸோ எனக்கு வந்து ஃப்ரீ பண்ணியிருக்காங்க நிறையா வேலையை முடிக்கிறதுக்கு. ஸோ இவங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடாம தூங்கியிருக்காங்க. இப்போது பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு ஒரு ஒரு வேலையாக ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே ஓகே சொல்லு. ஸோ இந்த வீடியோ நான் இப்போது இதோடய முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ எவ்வளோ லென்த்தாக இருக்குன்னு தெரியல. ஸோ இருக்கிறத அப்படியே எடிட் பண்ணி பார்த்துட்டு நான் உங்களுக்கு அப்படியே போஸ்ட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங். பாய். மறக்காமல் இந்த வீடியோ எப்படி வந்திருக்கு, நல்லா இருக்கா, என்னுடைய ஃபஸ்ட் vlog சூப்பராக இருக்கா அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகே, ஆர்எல்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.